ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே.
பற்றி கொல்லுமா கொட்டாவி? மனிதர்களுக்கு ஏற்படும் கொட்டாவியானது தூங்கி எழுந்தவுடன் அல்லது சலிப்படையும் பொழுது, மன அழுத்தம் ஏற்படும் பொழுது, பசி ஏற்படும் போது, படிக்க முற்படும் போது, கொட்டாவி விடுபவரை பார்க்கும்போது, இப்படி பல காரணங்களால் இந்த கொட்டாவி ஏற்படுகின்றது. கொட்டாவி ஏன் ஏற்படுகிறது என்பது குறித்தும் மற்றவரை பார்ப்பதன் மூலம் பற்றி கொள்ளுமா என்பது குறித்தும் ஆராய்ச்சிகள் நடந்த போதிலும் அவைகள் முடிவான பதிலை தரவில்லை. ஆக்சிஜன் பற்றாக்குறையை போக்குவதற்குத்தான் கொட்டாவி வருகிறது எனும் ஆராய்ச்சி முடிவானது ஆக்சிஜன் பற்றாக்குறை இல்லாத கருப்பையில் வளரும் குழந்தைக்கும் கொட்டாவி வருவதன் மூலம் நிராகரிக்கப்பட்டது. ஓரிடத்தில் வாழும் ஒரே வகையைச் சார்ந்த குரங்குகளிடையே கொட்டாவியானது மற்றொரு குரங்கை பார்த்தவுடன் பற்றி கொள்ளும் தன்மை கொண்டது என ஆராய்ச்சி சொன்ன போதிலும் இது மனிதர்களிடம் மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்படவில்லை. எனினும் ஒருவரின் கொட்டாவி மற்றவரை பற்றி கொள்ளும் தன்மையை ஆராய்ந்த உளவியலாளர்கள் நமது அன்றாட வாழ்வியலில் மற்றவர்களிடமிருந்து அவர்களது உடல் மொழி, பழக்க வழக்கம், பேச்சு, முகபாவம் ஆகியவைகளை உணர்வு பூர்வமாக உள்வாங்கி ஆழ் மனதில் நகல் எடுத்து நாமும் அவ்வாறே செயல்பட முற்படுவதாகவும் இந்த மிரரிங் எனப்படும் உளவியல் நுட்பம் கொட்டாவிக்கும் பொருந்தும் எனவும் கூறுகின்றனர். இது எப்படி இருந்த போதிலும் நாம் கொட்டாவி விடும் பொழுது மூச்சுக்காற்று வெளியேறுவதால் நுரையீரல் சுருங்கி விரிவதால் அதிகமான மூச்சுக்காற்று உள்ளே செல்வதும், தாடை எலும்புகள் மற்றும் முகத்தசைகள் விரிவடைவதும், இறுக்கம் குறைவதும், உடலும் உள்ளமும் புத்துணர்ச்சி அடைவதால் கொட்டாவி மற்றவரை பற்றினாலும் பரவாயில்லை என்றே நாம் கருதலாம். எனினும் சராசரியாக மனிதர்களுக்கு ஒரு நாளில் ஒன்பது முறை கொட்டாவி வருவது இயல்பே. அப்படி இல்லாமல் பதினைந்து நிமிடங்களுக்கு ஒரு முறை மூன்று முறை கொட்டாவி வந்து அது எல்லா நேரமும் தொடர்ந்தால் அத்தகையவர் மருத்துவ ஆலோசனை பெற வேண்டியது அவசியம் ஆகும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.